வணக்கம். எல்லாருக்கும் ஒரே மார்க்கெட் தான், ஒரே சார்ட் தான், ஒரே டூல்ஸ் தான். ஆனா ஏன் சிலர் மட்டும் ஜெயிக்கிறாங்க, நிறைய பேர் பணத்தை இழக்கறாங்க? யோசிச்சிருக்கீங்களா? நாம இன்னைக்கு பார்க்க போறது இத பத்தி தான். இது ஏதோ டெக்னிக் பத்தின விஷயம் இல்ல. இது உங்க மூளைக்குள்ளேயே நடக்கிற ஒரு பெரிய யுத்தம் பத்தினது. வாங்க, நேரா விஷயத்துக்கு போலாம். ஏன் 90% ட்ரேடர்ஸ், அதாவது 10ல 9 பேர் தோத்து போறாங்க? இதுக்கு நீங்க நிறைய காரணம் சொல்லலாம். ஆனா உண்மையான காரணம் கேட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. அது வேற எங்கேயும் இல்ல, உங்க மூளைக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. இந்த நம்பரை பாருங்க, சும்மா இல்ல. 90% பேர் தோல்விதான். வெறும் 10% பேர் தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த ஜெயிக்கிறவங்களுக்கும் தோக்குறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்க ரொம்ப புத்திசாலியா? இல்ல. அவங்க பயன்படுத்துற ஸ்ட்ராட்டஜி வேறயா? அதுவும் இல்ல. அசல் விஷயமே அந்த முக்கியமான நேரத்துல அவங்க மூளையோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குங்கிறது தான்.
சரி, அப்போ அந்த பிரச்சனையோட ஆணி வேர் என்னன்னு பாப்போமா? நம்ம எல்லாருக்குள்ளேயும் ரெண்டு மூளை இருக்கு. அதாவது ரெண்டு சிஸ்டம்ஸ் இருக்கு. நீங்க ட்ரேட் பண்ணும்போது இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய போரே நடக்குது. இத மட்டும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாதி கிணறு தாண்டின மாதிரி தான்.
வாங்க, இந்த போரை இன்னும் கொஞ்சம் டீப்பா பாப்போம். ஒரு பக்கம் நம்மளோட கேம்பிளிங் பிரெயின், அதாவது சூதாட்ட மூளை. இது நம்மளோட லிம்பிக் சிஸ்டம். பயம், பேராசை, ஆத்திரம்னு எல்லா எமோஷன்ஸும் இங்க இருந்து தான் வரும். சட்டுன்னு வேகமா முடிவெடுக்கும். இன்னொரு பக்கம் நம்மளோட ப்ராபபிலிட்டி திங்கிங் பிரெயின், அதாவது சிந்திக்கும் மூளை. இது ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ். ரொம்ப லாஜிக்கலா பிளான் பண்ணி பொறுமையா யோசிக்கும். இப்ப சொல்லுங்க, அந்த தோத்து போற 90% பேர்கிட்ட யாரோட கண்ட்ரோல் இருக்கும்? ஆமா, அந்த கேம்பிளிங் பிரெயின் தான்.
இங்கே தாங்க ஒரு முக்கியமான சயின்ஸ் இருக்கு. என்னன்னா, ஒரே நேரத்துல இந்த ரெண்டுல ஒன்னு தான் கண்ட்ரோல்ல இருக்க முடியும். உங்க எமோஷனல் பிரெயின் ஆன் ஆச்சுன்னா உங்க லாஜிக்கல் பிரெயின் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடும். ரெண்டும் ஒருபோதும் ஒன்னா வேலை செய்யாது. இதனால தான் ஐயோ தெரிஞ்சே தப்பு பண்ணிட்டேனேன்னு நாம புலம்புறது.
ஓகே, அப்போ இந்த சூதாட்ட மூளையை ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி? மொத ஸ்டெப் ரொம்ப முக்கியமானது. எப்போ இந்த மூளை கண்ட்ரோல் எடுக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது தான். அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நான் ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்க லாஸ் பண்ணா அது உங்க தப்புன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு மோசமான ட்ரேடர் அப்படின்னு நினைக்காதீங்க. இது முழுக்க முழுக்க உங்க லிம்பிக் சிஸ்டம், உங்க எமோஷனல் பிரெயின் கண்ட்ரோல் எடுத்ததால நடக்கிற ஒரு நேச்சுரல் பயாலாஜிக்கல் ரியாக்ஷன் అంతే.
சரி, உங்க கேம்பிளிங் பிரெயின் ஆக்டிவா இருக்கான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சில அறிகுறிகள் சொல்றேன், உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. ட்ரேட் போடும்போது நெஞ்சு படபடன்னு அடிச்சுக்குதா? ஸ்டாப் லாஸ் கிட்ட வந்தா கை நடுங்குதா? ஒரு லாஸ் வந்தா உடனே அதை சரி கட்டணும்னு ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ண தோணுதா? சார்ட்டை விட்டு எழுந்த பிறகும் அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இதுல ஏதாவது ஒன்னு இருந்தா கூட கன்ஃபார்மா சொல்லிடலாம், உங்க டிரைவர் சீட்ல இப்போ நீங்க இல்ல, உங்க கேம்பிளிங் பிரெயின் தான் இருக்கு. ஆனா இங்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த அறிகுறிகளை நீங்க இப்போ கவனிக்க ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா, அதுவே உங்களுடைய முதல் வெற்றி. ஏன்னா ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும்னா முதல்ல அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நாம ஒத்துக்கணும். Awareness is the first step. Okay, பிரச்சனையை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ சொல்யூஷனுக்கு வருவோம். கண்ட்ரோலை எப்படி திரும்ப நம்ம கைக்கு கொண்டு வருது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான் இருக்கு. வாங்க, அந்த பிரெயின் கண்ட்ரோல் புரோட்டோகால் என்னன்னு பார்ப்போம்.
நம்ம எமோஷனல் பிரெயினை அமைதிப்படுத்த ஒரு 4 ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல பாஸ் புரோட்டோகால், அதாவது ஒரு 30 செகண்ட் பிரேக். ரெண்டாவது ஆக்டிவேஷன் கேள்விகள், நம்ம லாஜிக்கை தட்டி எழுப்ப. மூணாவது முன்னுறுதி, அதாவது ப்ரீ கமிட்மெண்ட். நாலாவது லாஸ் ரெக்கவரி, அதாவது நஷ்டத்துக்கு அப்புறம் என்ன செய்யணுங்கிறது.
முதல்ல ஸ்டெப் 1, வெறும் 30 செகண்ட்ஸ் தான். உங்களுக்கு எமோஷனலா ஃபீல் ஆகுது, டென்ஷனா இருக்குன்னு தோணுச்சுன்னா உடனே ட்ரேட் பண்றதை நிறுத்துங்க. ஒரு 30 செகண்ட் நல்லா ஆழமா மூச்சை இழுத்து விடுங்க. சேர்ல நல்லா பின்னாடி சாஞ்சு கைகளை மடியில வைங்க. அவ்வளவுதான். இந்த சின்ன ஒரு விஷயம் உங்க திங்கிங் பிரெயினை திரும்ப ஆன் பண்ணி விடும். அடுத்து ஸ்டெப் 2. நீங்க ஒவ்வொரு ட்ரேட் எடுக்கிறது முன்னாடியும் உங்ககிட்டயே இந்த 3 கேள்விகளை கேட்கணும். ஒரு செக்லிஸ்ட் மாதிரி. 1, இந்த ட்ரேடை நான் 10 தடவை எடுத்தா எத்தனை தடவை ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு? 2, ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ மினிமம் 1:2 இருக்கா? 3, இந்த ட்ரேட் நான் எழுதி வச்சிருக்கிற என்னோட ரூல் புக் படி இருக்கா? இந்த மூணுக்கும் உங்க பதில் ஆமான்னு இருந்தா மட்டும்தான் அது ட்ரேடிங். இல்லனா அது நிச்சயம் கேம்பிளிங் தான். Step 3, pre commitment. இது ரொம்ப சிம்பிள். டெய்லி மார்க்கெட் திறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல எழுதுங்க, இன்னைக்கு நான் என்னோட ட்ரேடிங் பிளான்ல இருக்கிற செட்டப்பை மட்டும்தான் ட்ரேட் பண்ணுவேன்னு. இப்படி நீங்க முன்கூட்டியே முடிவு பண்றது உங்க லாஜிக்கல் பிரெயினை அலர்ட்டா வைக்கும். தேவையில்லாத இம்பல்ஸ் ட்ரேட்ஸ் வராம தடுக்கும்.
கடைசி ஸ்டெப், ஸ்டெப் 4. லாஸுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? ஒரு ட்ரேட்ல நஷ்டம் வந்துருச்சா? பரவாயில்ல, உடனே அடுத்த ட்ரேடுக்கு போகாதீங்க. அதுதான் ரிவெஞ்ச் ட்ரேடிங். அதுக்கு பதிலா ஒரு 5 நிமிஷம், ஜஸ்ட் 5 மினிட்ஸ் சார்ட்டை மூடிடுங்க. எழுந்து போய் கொஞ்சம் தண்ணி குடிங்க, ஒரு சின்ன வாக் போயிட்டு வாங்க. இது உங்க எமோஷனல் பிரெயினை கூல் டவுன் பண்ணி அடுத்த தப்பான முடிவு எடுக்காம உங்களை காப்பாத்தும்.
இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இவ்ளோ நேரம் பேசினதுல இருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ட்ரேடிங்ல வெற்றிங்கிறது மார்க்கெட்டை ஜெயிக்கிறது இல்ல, அது நமக்குள்ள இருக்கிற நம்மளையே ஜெயிக்கிறது.
இத நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. நீங்க கத்துக்க வேண்டியது வெறும் டிசிப்ளின் மட்டும் கிடையாது. உங்க சொந்த மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க கத்துக்கிறீங்க. அதை எப்படி நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுன்னு கத்துக்கிறீங்க. இதுதான் அந்த ஜெயிக்கிற 10% பேருக்கும் தோத்து போற 90% பேருக்கும் இருக்கிற ஒரே உண்மையான வித்தியாசம்.
கடைசியா இந்த ஒரு வரியோட நம்ம இந்த அலசல முடிக்கலாம். ஒரு வெற்றிகரமான ட்ரேடர் என்பவன் மார்க்கெட்டை ஜெயிக்கிறவன் இல்ல, தன் மூளையோட தவறான கட்டுப்பாட்டை ஜெயிக்கிறவன். யோசிச்சு பாருங்க, உங்க உண்மையான போட்டி மார்க்கெட்டோட இல்ல, உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா வெற்றியும் உங்க கையில தான்.